வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவு உங்களுக்கு தெரியும், அனைவராலும் தேடப்பட்ட நபர், பார்க்கப்பட்ட நபர், வைரலான நபர், வைரலான ரெப் பாடகர்கள் பாடலை இசைத்து சமீப காலங்களிலே மிக பிரபலமான கேரள பாடகர் வேடன் பற்றிய பதிவு. ஆம் உறவுகளே, வேடனுடைய பாடல்கள் ஆரம்பத்திலே தெரியாது விட்டாலும் பின்னர் வந்த அவருடைய சமூக புரட்சி பாடல்கள் மூலம் அவர் வந்து பிரபலமாகினார். தமிழ்நாட்டு பிரபல பிரபலமாகினார். தமிழ்நாட்டு எல்லைகளை தாண்டி இலங்கையில, மலேசியா, சிங்கப்பூர், புலம்பெயர் தேசங்களில் எல்லாம் அவர் தேடப்பட்டு வைரலாகி அவருடைய பாடல்கள் அனைத்து சமூக ஊடகங்களிலும் ஒலித்த வண்ணம் இருந்தன. என்றால் அவர் சமூக நீதி சம்பந்தமாகவும் ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாகவும் ரெப் இசையிலே வந்து மிக துல்லிய துல்லியமாக நல்ல உணர்வுபூர்வமான பாடல்களை பாடியதனால் மக்கள் திரள் எழுச்சி அவர் மீது அவர் பாடலுக்காக திரண்டது. அந்த வகையிலே அடிக்கடி சர்ச்சைக்கும் அவர் உள்ளாகிய நபராக போலீசாரினால் கைது கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆகவே உங்களுக்கு தெரியும், அந்த நிலையில இப்ப வேடனுக்கு எந்த போலீசார், எந்த ஸ்டேட், கேரள ஸ்டேட்டினுடைய போலீசார் அவர் மீது வழக்கு தாக்கல் செய்து அந்த அரசாங்கம் இப்போதும் ஹைகோர்ட்ல வந்து அவருடைய வழக்கு போய்கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே கேரளாவினுடைய அரசே அவருக்கு சிறந்த விருதை வழங்குவதற்கு பெயரை அறிவித்திருக்கிறது. என்ன விடயம் என்று வருவோம். கேரளாவினுடைய கேரள அரசினுடைய ஐம்பத்தி ஐந்தாவது கேரள ஸ்டேட் பிலிம் அவார்ட்ஸ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குரிய விருதுகளை அறிவித்திருக்கிறது. அந்த வகையிலே இந்த ஐம்பத்தைந்தாவது அரச கேரள விருது வழங்கும் நிகழ்வில் சிறந்த பாடலாசிரியருக்குரிய விருதை வேடன் அவர்கள் தட்டி சென்றிருக்கிறார். பாருங்கள், இது ஒரு பெரிய மகிழ்ச்சி, அவருடைய ரசிகர்களுக்கு மகிழ்ச்சி. அவர்களுடைய ரசிகர்கள் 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 தூக்கி கொண்டாடுகின்றார்கள். வேடனுக்கு கிடைத்த அங்கீகாரமாக பார்க்கின்றார்கள். அதாவது கேரள அரசே திட்டமிட்டு, அரசியல்வாதிகளே திட்டமிட்டு அவரினுடைய குரலையும் அவருடைய எழுச்சியையும் தடுப்பதற்கு திட்டமிட்டிருந்தார்கள். அமைச்சுக்கு கூட, பாதுகாப்பு அமைச்சுக்கு கூட கடிதம் எழுதி இவரை தடுக்க வேண்டும், பாடுவதை தடுக்க வேண்டும், கைது செய்ய வேண்டும், இவர் இந்தியாவுடைய ஒற்றுமை, பிரதமர் மோடிக்கு எதிரான பாடல்களை கூட வரிகளை எடுக்கின்றார் என்று எழுதுகின்ற அளவிற்கு இவர் ஒடுக்குகின்ற குரல்கள் கைகள் ஓங்கி இருந்தது அரசியல் பரப்பிலே. அந்த அரசியல் வட்டாரத்திலே இப்பொழுது அவர் தலை தலை நிமிர்ந்து அவருக்குரிய விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் அரச விருது. சாதாரணமாக தனியார் தொலைக்காட்சிகளுடைய விருதோ அல்லது வந்து வேறு ஒரு தனி குழுமத்தினுடைய விருதோ அல்ல, கேரள அரசு, கேரள அரசினுடைய விருது தான் அவருக்கு சிறந்த பாடல் பாடல் ஆசிரியருக்குரிய விருதை வந்து வழங்கியிருக்கு. எந்த திரைப்படத்துக்கென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியாகி பட்டி தட்டி எங்கும் வந்து வெற்றியை பெற்ற மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படம் உங்களுக்கு தெரியும். அதிலே அவர் பாடலை எழுதி பாடியிருந்தார். குதந்திரம் என்ற பாட பாடல் அதுதான் இப்பொழுது தெரிவாகி இருக்கிறது.
இதிலே ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் என்னென்றால், வேடன் சமீப காலமாக வந்து பாடல்களை பாடி எளிய மக்களில மக்களிட வந்து ஈர்ப்பை பெற்றிருந்தார். அதுபோல இளைஞர் யுவதிகளுடைய ஈர்ப்பை பெற்று கொண்டு வந்தார். அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் என்கின்ற முதலாவது ஆல்பத்திலிருந்து துவங்கி ஒடுக்கப்பட்ட மக்கள், உரிமை மறுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்து இனி இல்லை என்ற மக்கள், ரசிகர் ரசிகைகள், மக்கள் வயது வேறுபாடின்றி அவருடைய நேர நிகழ்ச்சிகளுக்கு செல்வார்கள். இந்த பின்னணியில அவர் முதல் ஒரு கஞ்சா வழக்கில் கைது செய்யப்பட்டிருந்தார், பின்னர் விடுவிக்கப்பட்டிருந்தார். பிறகு திடீரென்று இப்பொழுது அவருடைய புகழ் கேரளாவிலே மையம் கொண்டு மையம் கொண்டபடியால் அது கேரள அரசியலிலும் தாக்கம் செலுத்தியபடியால், ஏனென்றால் இவர்கள் இப்படி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக குரல் கொடுக்கிறார்கள் என்கின்ற படியால் கேரள அரசியலிலேயே தாக்கம் செலுத்தியபடியால் அவரை கைது செய்ய வேண்டும் என்று சொன்ன பின்னணியில திடீரென்று ஒரு பெண் வந்து வெளிக்கிளம்பி இவர் என்ன இத்தனையாம் ஆண்டில வந்து, அதாவது முன்னைய நோக்கிய ஆண்டுகளில வந்து பாலியல் துஷ்பிரயோகம் பண்ணியிருந்தார் என்ற வழக்கை புகாரை அளித்ததன் அடிப்படையில் கேரள போலீசார் வந்து அந்த அவரை கைது செய்து நீதிமன்ற நடவடிக்கைகளை வந்து ஏற்படுத்தியிருந்தார்கள். அதன் பின்னர் அவருக்கு அந்த ஹைகோர்ட்ல வந்து அவருடைய வெளிநாட்டுக்கு பயணம் செய்யாத வகையில வந்து பிணை கொடுக்கின்ற பொழுது பயண தடைகள் விதிக்கப்பட்டது. என்றால் நாட்டை விட்டு தப்பிவிடக் கூடாது என்று வெளிநாட்டு நிகழ்ச்சிகளில் எல்லாம் பங்கெடுப்பது தடை விதிக்கப்பட்டது. இதனால் இவருடைய பல வெளிநாட்டு மேடை நிகழ்ச்சிகள் வந்து தடையாகி போனன. அவருடைய பயணம் குறுகி போனது. தமிழ்நாடுகளுக்குள்ள அல்லது கேரளாவுக்குள்ள இந்தியாவுக்குள்ள என்று சுழன்று கொண்டிருந்தார். ஆனால் இந்த கேரள அரசினுடைய இந்த மகிழ்ச்சியான அறிவிப்பின் அடிப்படையில் அது எதிர்வரும் காலங்களில் வந்து அவருக்குரிய பயண தடையும் நீக்கப்படுவதற்குரிய சாத்தியக்கூறு இருப்பதாகத்தான் அவருடைய தரப்பு தெரிவிக்கின்றது. ஆகவே ஏதோ என்னவோ திடீரென ஒரு முளைத்த இளைஞன், அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் உரிமைக்காகவும் அயலிலே இருக்கிற நாட்டினுடைய மக்களினுடைய விடுதலை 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 அமைப்புகளை பற்றி பாடியிருக்கிறார். பலஸ்தீன மக்களுக்காக குரல் கொடுத்திருக்கின்றார், ஈழ மக்களுக்காக குரல் கொடுத்து பாடல் பாடியிருக்கின்றார். அவருடைய பாடலுக்குள் பல விடயங்கள் புதிராக அடங்கி இருக்கும். அந்த வகையிலே அவர் ஒரு தமிழன், ஈழத் தமிழன், தமிழ் பெண்ணுக்கு தமிழச்சிக்கு பிறந்த மலையாள மலையாளிக்கு பிறந்த மலையாளிக்கும் ஈழத் தமிழச்சிக்கும் பிறந்த ஒரு மகன் அவர். அவர் வேடன் என்று அழைக்கப்பட்டாலும் கிரண்தாஸ் மோகன், கிரண்தாஸ் மோகன் என்பதுதான் அவருடைய இயற்பெயர். ஈழத்திலே இருந்து யாழ்ப்பாணத்திலே இருந்து சென்று அங்கே இந்தியாவிலே குடியேறி அகதியாக இந்தியாவிலே இருந்து பிறகு கேரளாவுக்கு போன ஒரு தமிழ் பெண்ணுக்கு பிறந்த ஒரு மகன். இன்றும் தமிழைத்தான் அவர் பச்சை குத்தி இருக்கிறார். ஆனா என்று அவருடைய பல பதிவுகள் பற்றி நாங்கள் யூடியூப் தளத்திலே போட்டிருக்கிறோம். முதல் முறையாக வேடனை யார் என்று தேட தேடத் தொடங்கியதிலிருந்து யார் இந்த வேடன் என்ற அஹ், தலையங்கத்திலே நான் போட்ட யூடியூப் பதிவு ஐம்பதாயிரம் வியூஎஸை தாண்டி போயிருக்குது. உலகம் முழுக்கலும் அதை பார்த்திருக்கிறோம். வேடன் யார் என்றதை தேடினார். ஆகவே அவருடைய பூ பூர்வீக வரலாறுகளை முதலாவதாக வெளிப்படுத்தியது என்ற ரீதியிலேயும் நாங்கள் பெருமை கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆகவே வேடனுக்கு கிடைத்த கௌரவமாக இது பார்க்கப்படுகின்றது. இனி தேசம் தாண்டி அவருடைய குரல் ஒலிக்கப் போகின்றது. இலங்கையிலும் அவர் இனி பயணப்படுவதற்குரிய பயண தடைகள் நீங்கினால் இலங்கையிலும் அவருடைய ஷோக்கள், அவருடைய பாடல் நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே வேடனுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்னும் மிகப்பெரிய சாதனைகளையும் பாடல் மூலம் சமூக புரட்சியை கொண்டு வர வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டு விடைபெறுவோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.